ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. குற்ற சம்பவங்களை தடுக்க அறுபத்தி ஒரு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தம். கோவளம் ஊராட்சியில் அசத்தல். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் கோவளம் ஊராட்சியில் மாதா கோவில், கைலாசநாதர் கோவில், புகழ்பெற்ற தர்கா ஆகியவை உள்ளன. அனைத்து தரப்பு மக்களும் இங்கு வந்து செல்கின்றனர். உள்நாடு மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளும் வருகின்றனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி தங்கி சென்ற ரிசார்ட் உள்ளிட்ட பல்வேறு ரிசார்ட்டுகள் உள்ளன. சென்னை கோயம்பேடு, தாம்பரம், அடையாறு, தி.நகர் உட்பட பல்வேறு இடங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இ சி ஆர் சாலையில் அடிக்கடி விபத்துகளும், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் குற்ற சம்பவங்களும் நடைபெறுகின்றன. பொதுவாகவே தன் சொந்த ஊரான கோவளத்தை முழு பாதுகாப்பு வளையத்தில் கொண்டுவர சிசிடிவி கேமரா அமைக்க அப்பகுதியைச் சேர்ந்த எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சுந்தர் முடிவு செய்தார். இதற்காக கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் கேளம்பாக்கம் போலீசாரிடம் ஆலோசனை செய்து இருபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் இ சி ஆர் சாலை முதல் கோவளம் கேளம்பாக்கம் சந்திப்பு சாலை, குன்றுக்காடு சந்திப்பு, செம்மஞ்சேரி சந்திப்பு, கடற்கரை பகுதி, மீன் மார்க்கெட் பகுதி, வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட தெருக்கள் பல்வேறு இடங்களில் அறுபத்தி ஒரு நவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த கேமராக்கள் பொருத்தும் பணி நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது பணி முடிந்து கடற்கரை பகுதியில் மீன் திருட்டு, பைக் திருட்டு சம்பவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அனைத்து பகுதிகளிலும் கேமரா பொருத்தி அதில் அனைத்து இணைப்புகளும் ஊராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள கண்காணிப்பு அறையில் இணைக்கப்பட்டுள்ளது. அதனை ஊராட்சி மன்றத்திற்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கண்காணிப்பு அறையினை திறந்து வைத்தார். அங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஊராட்சியில் நடைபெறும் பணிகள் அனைத்தும் கண்காணிக்கப்படுகிறது. முழுமையான பணி முடிந்து செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதால் கோவளத்தில் உள்ள நுழைந்து வெளியேறும் முக்கிய பகுதிகளில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் யாரும் தப்பிக்க முடியாது என்றும், கோவளம் சென்றால் மாட்டிக்கொள்வோம் என்ற சூழல் உருவாகியுள்ளதால் குற்ற சம்பவங்கள் தடுக்கப்படும் எனவும் சுற்றுலா பயணிகளும் கோவளம் பொதுமக்களும் பகுதி மக்களும் தெரிவிக்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர்கள் என பலர் பங்கேற்றனர்.